டேம் புரூப் பிரைமர் எங்கெங்கே யூஸ் பண்ணலாம், அதே வந்து நார்மல் ப்ரைமர் எங்கே யூஸ் பண்ணலாம், இன்டீரியரில் எக்ஸ்டீரியரில் எந்தெந்த ப்ரைமர் போடலாம், ஜேகே அடிக்கலாமா வேணாமா, ஜேகே அடிக்காமல் டைரெக்டாக ப்ரைமர் அடிக்கலாமா அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்டீரியர் ப்ரைமர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்டீரியர் ப்ரைமரை வந்து நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. இன்டீரியர் சிமெண்ட் ப்ரைமரில் பார்த்தீங்கன்னா லைட்டாக மணல் கலந்த மாதிரி இருக்கும், செவுரு வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்காது. இதுவே எக்ஸ்டீரியர் ப்ரைமர் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா செவுரு வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். எக்ஸ்டீரியர் ப்ரைமர் வந்து இன்டீரியரை தாராளமாக யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு தப்புமே இல்லை. இந்த இன்டீரியர் ப்ரைமர் தான் வந்து எக்ஸ்டீரியரில் யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணி எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தோன்னாக்கா ஒரு நாற்பது இன்ச்சு வந்து ப்ரெஷ்ஷு வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு வர மாதிரி இருக்கணும். இப்போ வீடியோவில் பாருங்கள், அந்த மாதிரி நாற்பது இன்ச்சு கரெக்டாக போய் வர மாதிரி இருந்ததுனாக்கா வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். பழைய செவுத்துல பார்த்தீங்கன்னா எட்டு லிட்டர் தண்ணி வைக்கணும். புது செவுத்துல பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் கூட தண்ணி யூஸ் பண்ணலாம். இருபது லிட்டர் ப்ரைமரில் வந்து பத்து லிட்டர் தான் தண்ணி வைக்கணும், எட்டு லிட்டர் தான் தண்ணி வைக்கணும்னு ஒரே மைண்ட் செட் இருக்கக்கூடாது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா செவரோட அளவு பொறுத்து தண்ணியோட அளவும் மாறுபடும். டேம் ப்ரூஃப் எடுத்துக்கிட்டாக்கா நான் பழைய செவுத்துல எதுக்காக அடிக்கிறேன்னு சொல்கிறேன்னாக்கா ஒரு இடத்துல வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வந்து பேப்பர் மாதிரி எடுத்துகிட்டு வந்துடும், கொஞ்சம் கூட செவுத்துலேயே இருக்காது. ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எடுக்க ஆரம்பிச்சுனாக்கா ஈஸியாக ஒரு இடத்துல கூட இல்லாமல் பேப்பர் மாதிரி க்ளீனாக எடுத்துகிட்டு வந்துடலாம். அதனால தான் நான் வந்து பழைய செவுத்துல டேம் ப்ரூஃப் அடிக்கவே கூடாதுன்னு சொல்கிறேன். புது செவுத்துல பார்த்தீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம், அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஷீலோ ப்ரைமர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எம்ஆர்எஃப்பில் மூடியிலே போட்டிருப்பாங்க, அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம். எம்ஆர்எஃப் ப்ரைமர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி நிப்பானில் யூஸ் பண்ணலாம் எக்ஸ்டீரியர் ப்ரைமரு, அதுவுமே நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ரைமரில் வந்து ஒரு ஒரு ப்ரைமரும் ஒரு ஒரு அளவாக இருக்கும், நம்ம அளவு பொறுத்து அந்த மாதிரி மாறுபட்டுக்கணும். பழைய செவுத்துல நான் யூஸ் பண்ணுறதுனால எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது பழைய செவுத்துல யூஸ் பண்ணாலும் வந்து அது வேஸ்ட்டு தான். ஒரு மே மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷம் அதிகபட்சம் ரெண்டு வருஷத்தில் நம்ம க்ளீனாக வந்து கொஞ்சோண்டு ஒரு இடத்துல ஓதங்காற்றோ இல்லை அப்படி இல்லைனாக்கா வந்து பாசையில் கேஸ் தவறுதலாக அடிச்சிட்டாலோ ஃபுல்லாகவே க்ளீனாக வந்து மொட்டை மாடியிலையும் சரி பழைய செவுத்துலேயும் சரி ஈஸியாக எடுத்துடலாம். அதனால தான் வந்து பழைய செவுத்துல கண்டிப்பாக டேம் ப்ரூஃப் யூஸ் பண்ணவே கூடாது. புது செவுத்துல தாராளமாக யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. டைரெக்டாகவும் அடிக்கலாமா பார்த்தீங்கன்னாக்கா டைரெக்டாக அடிக்கலாம், அதனால் எந்த ஒரு தப்பும் இல்லை. சிமெண்ட் எதுக்காக மிக்ஸ் பண்ணுறோன்னு பார்த்தோன்னா அந்த சாரா ஓட்டெல்லாம் அடிக்கிறதுக்காக சிமெண்ட் மிக்ஸ் பண்ணுறோம். புது செவுத்துல எதுக்காக அடிக்கலாம்னு சொல்கிறேன்னாக்கா அது வந்து டைரெக்டாக வந்து சிமெண்ட்டோட வந்து நல்லா க்ரிப் ஆகிடும், அதனால் வந்து ரொம்ப நல்லாவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஜேகே அடிச்சுட்டு யூஸ் பண்ணலாம். ஜேகே எதுக்காக வந்து நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஜேகே அடிக்காமல் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா தான் ஆகும். இப்போ காசும் சரி ஒர்க்கும் சரி. எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜேகே அடிக்காமல் நம்ம அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ரைமரை வந்து சிமெண்ட் வந்து நல்லா இழுத்துக்கும். இழுத்துக்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதுக்கப்புறம் கலரோ ஒயிட்டோ பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கும்போது நல்லா திக்காக தான் அடிக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டு கோட்டுக்கு மூணு கோட்டு அடிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து காஸ்ட்டும் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா தான் ஆகுது. அதனால தான் வந்து நான் ஜேகே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் டேம் ப்ரூஃப் போடுறேன். டேம் ப்ரூஃப் போட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது மேலே அல்டிமா வந்து போடுறோம். அல்டிமா எதுக்காக போடுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டு தான் போடுறேன். எதுக்காகனாக்கா வீடு வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கணும் அப்படின்றதுனால அவர் கேட்கறதுனால அந்த மாதிரி அடிக்கிறோம். இந்த பழைய செவுத்துல புது செவுத்துல எல்லாத்துலேயுமே பார்த்து ஒயிட்டு தான் போட போகிறோம். பழைய செவுத்துல பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் ப்ரைமர் தான், எக்ஸ்டீரியர் ப்ரைமர் தான் அடிக்கிறேன். புது செவுத்துல மட்டும்தான் வந்து டேம் ப்ரூஃப் யூஸ் பண்ணுறோம். எந்த ஒயிட்டு போட்டாலும் வந்து வீடு கூலிங்காக தான் இருக்கும். பிளாக் ஷேட் தான் வந்து எல்லா ஒயிட்டையும் வந்து சன்ரைஸ் சன்ரைஸ் வந்து ஃபுல்லாகவே உள்ளே இழுத்துக்கும். அந்த ஒயிட்டு போட்டிங்கன்னா எல்லாமே ரிஃப்ளெக்டாக தான் ஆகும். எதுக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டு கொடுக்குறாங்கனாக்கா பசங்களுக்கு வந்து வெயில் வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் வந்து ஒயிட் யூனிஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இதுதான் இதுவும். எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து சன்னை வந்து நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகிடும். வந்து அந்த உள்ளார வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெயில் வந்து இழுத்து கொடுக்காது. அதனால தான் வந்து ஒயிட் எல்லாத்தையும் விரும்புகிறாங்க. மொட்டை மாடியில் ஒயிட் அடிக்கிறதுக்கு காரணமே இதுதான். வந்து சன் வந்து உள்ளே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், வந்து உள்ளே வந்து வெயில் நம்மளுக்கு இழுத்து இழுத்து கொடுக்காதுன்றதுனால தான். இது டேம் ப்ரூஃப் மேலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அல்டிமா ஒரு கோடு வந்து மேலே ஒரு லேயராக போட்டு விடலாம். போட்டு விட்டாலும் வந்து இந்த பிசு பிசுப்பு கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். டேம் ப்ரூஃபில் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகியிருந்தாலும் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லைட்டாக பிசு பிசுப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒயிட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அழுக்காகும். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மேலே வந்து ஒரு டே அல்டிமா ஒயிட் ஒரு கோடு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது. Thank you for watching.